வி ியர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதியிடர் முரியசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கன்னி லக்கணம் அல்லது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் கன்னி காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார் கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் பாருங்க மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு கொண்டவர்கள் அதே போல வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேன் அப்படின்னு சொன்ன மாதிரி மற்றவர்கள் கஷ்டப்படுவதைக் கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் கன்னிராசிக்கார்கள் அதே போல எளிதில் கோபப்பட மாட்டார்கள் அடுத்தவங்க விஷயத்தில் பெரும்பாலும் தலையிட மாட்டார்கள் கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதில் ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள் பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள் அதே போல உடைப்பின் மீது அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று அதிகம் பிடிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்களாக இருப்பார்கள் அறிவில் சிறந்தவர்கள் தந்திரசாலிகள் தகவல் தொழில்நுட்பம் மூலம் அதிகம் வருவாய் உடையவர்கள் இதெல்லாம் பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள் சரி கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க பணம் வரக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு நான்கு இடத்தை சொல்லியிருக்கிறாங்க அதாவது ஸ்தானங்கள் அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி பாருங்கள் சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி சனி பகவான் அதே போல் எட்டாம் அதிபதி செவ்வாய் பதினோராம் அதிபதி சந்திரன் இவர்கள் தான் கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு பண வரவை சொல்லக்கூடியவர்கள் அதாவது ஸ்தானங்கள் அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் இடம் வலுப்பெற்றவர்கள் பாருங்க எப்போதும் பணப்புழக்க முடியவர்கள் பொதுவா பணவரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள்ல இரண்டு அது இரண்டாம் இடம் பதினோராம் இடம் இந்த இரண்டாம் அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரனாங்க அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர் கன்னிராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி அப்படின்னா சுக்கரன் தான் அப்ப எந்த விதத்திலாவது கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னி லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் பாரு அதிர்ஷ்டம் கன்னிலக்கணம் கண்ணிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் இரண்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்து பதினோராம் நடைமுறையில் இருந்தால் மிகப்பெரிய தனைவத்தை அடைவார்கள் கன்னிலக்கணக்காரர்கள் அப்ப கன்னிலக்கணக்காரர்களுக்கு சுக்கரன் சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதே சுக்கரன் சந்திரன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் மிகப்பெரிய தனயோகம் அதே போல ஐந்தாம் இடத்துல சுக்கரன் சந்திரன் அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்த்தாலும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் மிக்க பண வரவுங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு கன்னி உண்டு அப்ப சுக்கிரன் எந்த விதத்திலாவது ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் இடத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தால் சுக்கனுடைய தசா அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிலக்கணக்காரர்களுக்கு அளவற்ற பணப்புழக்கம்ங்கிறது கட்டாயம் இருக்கும் அதே போல சுக்கரன் பாருங்க யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் கன்னிலக்கணக்காரர்களுக்கு அவர் வந்து சனியோட சேர்ந்து இருந்தாலும் பாருங்க ஏன்னா அவர் சனி பகவான் உங்களுக்கு கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி அந்த இரண்டாம் அதிபதி பாருங்க ஐந்தாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் பாருங்க உங்களுக்கு மிக்க அதிர்ஷ்டம் வரும் ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடமும் பணவரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் ஐந்தாம் இடமும் அதிர்ஷ்ட ஸ்தானங்க அதே போல எட்டாம் அதிபதி எதிர்பாராத பணவரவை சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதே போல பதினோராம் அதிபதி உங்களுக்கு சந்திரன் சந்திரன் பாருங்க பதினோராம் இடத்திலே இருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் உண்டு அப்ப கன்னி லக்கணம் கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பாருங்க பலம் பெற்றிருப்பது அவசியம் அதே போல சனி பகவான் பிறப்பு காலத்துல ராசிக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமா இருந்தாலும் சரி ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருந்தாலும் எட்டாம் இடத்துல நீச்சமா இருந்து இரண்டாம் இடத்துல சனி பகவான் பார்த்தாலும் அல்லது பதினோராம் இடத்துல சனியா பிறந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் பாருங்க கண்ணிலக்கணம் லக்கணம் பிறந்தவர்களுக்கு சனி தசா அல்லது சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அளவற்ற பணப்படுக்கத்தை பார்க்க முடியும் கண்ணிலக்கணம் லக்கணம் பிறந்தவர்கள் அதே போல பாருங்க எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடியவர் கண்ணிலக்கணம் லக்கணம் செவ்வாய் பாவியாக இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அவர் எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடியவர் அப்ப அந்த செவ்வாய் பாருங்க இரண்டாம் இடத்துல இருந்தாலும் கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் எதிர்பாராத பண உண்டுங்க அதாவது உழைக்காமல் பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது திடீர் பண வரவு எதிர்பாராத ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் பாருங்க கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கொடுப்பார் அப்போ பிறப்பு காலத்தில் உங்களுக்கு செவ்வாய் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் அதே போல் எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் பதினோராம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் செவ்வாயால் உழைக்காமல் பணம் வரும் செவ்வாய் பாருங்க எதிர்பாராத பணவரவை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் அவர் வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தால் உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய தசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அளவற்ற பணம்ங்கிறது கட்டாயம் உண்டு அப்ப கன்னீலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானும் பாருங்க அளவுக்கு அதிகமான பணப்பழக்கத்தை கொடுக்கக்கூடியவர் எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடியவர் அதே போல சனி பகவானும் பாருங்க அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் பாருங்க அதிர்ஷ்டஸ்தானம் ஐந்தாம் இடம் பூர்வீக ஸ்தானம் ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம் அப்போ ஐந்தாம் அதிபதி சனி பகவான் எந்த விதத்திலாவது வலுவாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அந்த சனி திசை சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்பொழக்கம் அதிகமாக இருக்கும் ஐந்தாம் இடம்ங்கிறது நம்முடைய மூத்தோர்கள் ஸ்தானம் அப்போ நம்முடைய மூத்தோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் சனி திசா சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிர்ஷ்டம் ரேசு நாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பார் அதே போல சந்திரன்ங்கிறது தினக்கிரகம் இந்த சந்திர பகவான் பாருங்க இந்த ரெண்டாம் அதிபதியோடையோ அல்லது ஐந்தாம் அதிபதியோடோ அல்லது எட்டாம் அதிபதி செவ்வாயோடோ பாருங்க சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு கட்டாயம் பணப்பழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லாங்க ஏன் அப்படின்னா அவர் வந்து லாபாதிபதி இன்னும் சொல்ல போனா சந்திரன் தினக்கிரகம் ஒரு ராசியில் ரெண்டே ஆறு நாட்கள் தான் சஞ்சாரம் செய்வார் அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் கன்னி லக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் உண்டுங்க இந்த சந்திரன் வந்து சனியோட இருந்தாலும் பாருங்க சொந்த தொழில் மூலம் அடவற்ற பணப்பொழக்கம்ங்கிறது கன்னி லக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்ப சந்திர சனி சேர்ந்திருந்தாலும் சந்திர சனி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பாருங்க உங்களுக்கு பணப்பொழக்கம் உண்டு அதே போல செவ்வாயும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் அந்த எதிர்பாராத பணப்பொழக்கங்கிறது கட்டாயம் கன்னிலக்கணம் கன்னிராசில பிறந்தவர்களுக்கு கிடைக்குங்க அதே போல கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாம் அதிபதி சுக்கரன் சனியோட சேர்ந்தோ அல்லது செவ்வாயோட சேர்ந்தோ அல்லது சந்திரனோட சேர்ந்தோ எந்த இடத்துல இருந்தாலும் அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வருங்க அதே போல செவ்வாயும் சனியும் எந்த இடத்துல உங்களுக்கு கூடியிருந்தாலும் சரி அந்த திசா புத்தி காலகட்டத்துல எதிர்பாராத பணம் வரவங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க ஏன் அப்படின்னா கன்னிலக்கணத்துக்கு ஐந்து குடைவன் சனி எட்டு குடைவன் செவ்வா இவர்களுடைய பார்வை சேர்க்கையும் பாருங்க உங்களுக்கு அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப பண வரவுல ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்படின்னா இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான் இவர்களுடைய புத்தி காலகட்டத்தில் பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணத்தை கொடுப்பார்கள் இவர்கள் இந்த நான்கு பேர்ல ரெண்டு பேராவது பாருங்க உங்களுக்கு வளமாக இருந்தாலும் உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கத்தை கொடுப்பார்கள் இவர்கள் நல்ல ஸ்தானங்கள்ல பாருங்க நல்ல ஒரு சுப பலத்தோடு உங்களுக்கு கொடியிருந்தாங்கன்னா அந்த நடக்கும் பொழுது கோச்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பாருங்கள் அந்த காலகட்டத்தில் நிறைய பணப்படுக்கத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்க முடியும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் திரும்பியும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்